மக்களே, ஆக்சுவலா இந்த கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் என்ன பண்றது, வெளிப்படையா சொல்ல முடியாத நிலைமை. ஆனா இப்படி ஒரு டாஸ்க் கிடைச்சா கண்டிப்பா சொல்லித்தானே ஆகணும். அதாவது இதெல்லாம் எப்படி 50 நாள் தாண்டிடுச்சுதே அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு Vijay Sethupathi அவருடைய முதலாவது ப்ரமோ, அதை பற்றி பல உண்மைகள் வந்து பேச இருக்கு. அதுல நான் வந்து முதலாவது நாள், முதலாவது வாரம் அல்ல, முதலாவது நாள் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. இந்த Bigg Boss Season 9 ஆரம்பிக்கும் முதல் இவங்க இவங்கெல்லாம் போட்டியாளர்களா வருவாங்க அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் சொல்லுவோம் இல்ல. ஸோ அப்ப அந்த லிஸ்ட்டை சொல்லைக்குள்ள இந்த விஜய் பார்வதி எல்லாம் நான் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. ஏன்னா அதுக்கெல்லாம் மக்கள் வந்து ஓட் போட மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு இந்த ஷோக்கு வரைய ஒரு என்ன சொல்லுங்க, மக்கள் பார்க்குற ஷோக்கு வர தகுதி இல்லை. அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அந்த இது இந்த Bigg Boss சீசனுக்கு வந்து Bigg Boss தமிழுக்கு வந்து வர தகுதியே இல்லை ஒரு நபர். அந்த என்னன்னா அது வந்துச்சுன்னா அந்த ஷோ நார் அடிச்சிடும். நம்ம எவ்வளவுதான் ஊதுவத்தி கொளுத்தி வச்சாலும், இல்ல எவ்வளவுதான் உடம்பு ஃபுல்லா சந்தனத்தை பூசி கொண்டு இருந்தாலும், இல்ல செண்டு வந்து வீட்டு வாசம் ஒரு 100 செண்டு வீடு வீடு ஃபுல்லா போட்டாலும் ஒரு சின்ன அசிங்கம் இருந்துச்சுன்னா அந்த அசிங்கத்தோட நாத்தம் தான் வீடு ஃபுல்லா இருக்கு, சரியா? அதுதான் இந்த Bigg Boss சீசன் 9ல இருக்கு. எவ்வளவு தூரம் ஒரு பக்கம் Sabari அவர்கள், இன்னொரு பக்கம் விக்ரம் அவர்கள், இன்னொரு பக்கம் கனி அவர்கள், இன்னொரு பக்கம் அமித் அவர்கள், அரோரா அவர்கள், இவங்களை தாண்டி நான் வினோத்தை கூட நான் சொல்லுவேன், சரிங்களா? இப்படி நல்லவர்கள் இருந்தாலும் அந்த நல்லவர்கள் பண்ற விடயங்கள், இப்ப சில பேர் சொல்றாங்கல்ல, Sabari கொண்டான் குடுக்கல, விக்ரம் இது வரைக்கும் என்ன பண்ண இல்ல பண்ணாரு, கனி ஒன்றும் பண்ண இல்ல, அரோரா ஒன்றும் பண்ண இல்ல அப்படின்னுக்குள்ள அவங்க பண்றாங்க. ஆனா அந்த நல்லதை தாண்டி இந்த விஜய் பார்வதி பண்ற அந்த அசிங்கங்கள், அந்த அந்த குப்பத்தனங்கள் தான் ஓவரா வெளியில வந்துச்சு. அதுவும் அது தானா ஓவரா வெளியில வந்துச்சு. ஆனா இல்ல, அந்த அசிங்கம் பல அசிங்கங்களை வெளியே நியமிச்சுட்டு போச்சு. அந்த பல அசிங்கங்கள் அந்த அசிங்கத்தை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிச்சு, சரியா? ஆனா இந்த நல்லவர்கள் அந்த நல்லதை ப்ரொமோட் பண்றதுக்கு எதையுமே வச்சுட்டு போகல. அப்ப அந்த நல்லதுக்கு நடக்கிற அநியாயத்தை இப்ப நான் பேசுற என்னோட குரலுக்கு நீங்க நல்லவங்க குரல் கொடுக்குறீங்கல்ல, அதை பல பேருக்கு ஷேர் பண்றீங்க, லைக் பண்றீங்க. ஆமா எங்கட மனசுல இருந்ததை நீ அப்படியே பேசுற தம்பி அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்ப நல்லவர்கள் பார்த்துட்டு என்னடா நல்லவங்களுக்கு அநியாயம் நடக்குது அப்படின்னு அந்த குரல்கள் நல்லவர்கள் மூலம் தான் வெளியில வருது. இதைத்தான் நான் சொன்னேன், ஒரு 1000 சென்ட் அடிச்சாலும் வீடு ஃபுல்லா அடிச்சாலும் ஒரு அசிங்கம் இருந்துச்சுன்னா அந்த அசிங்கத்தோட நாத்தம் தான் வீடு ஃபுல்லா வரும். அதே மாதிரி தான் விஜய் பார்வதி இந்த ஷோ இந்த ஷோக்கு அது வருதுன்னொன்னே நான் அதெல்லாம் எப்பயோ போயிடும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அது உள்ளுக்குள்ள இருக்க காரணமே அது கொடுத்த 6.5 லட்சம் ரூபா பிஆர் காசு தான். சரிங்களா? ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த டாபிக் வந்து எனக்கு செம்மையா பிடிச்சது. அதுலயும் Sabari அவர்கள் விக்ரம் அவர்கள் சொன்ன பதில் இருக்கு பாருங்க. எஃப்ஜியும் சொன்னாரு போடுறா போடுறா அப்படின்னு தான் இருந்தது. சரி, அதை பற்றி ஒரு படியா. அப்புறம் நான் அப்போ காலையில போட்ட வீடியோல வந்து 4 டாபிக்ல 3 பேசிட்டு 1 விட்டுட்டேன். Eviction உண்மையில் யார் அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பேசிடலாம். சரிங்களா? ஏன்னா இது யாருமே பேசல, நான் பேசுறேன். நான் எவனுக்குமே பயப்படலை, உண்மையை பேசுறேன். சரியா? என்ன விடயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு முதலாவது ப்ரோமோ, அதாவது இந்த 50 நாள் எப்படி தாண்டிச்சு அப்படின்றது. விஜய் பார்வதி, அதாவது இந்த போட்டியாளர்கள் லிஸ்ட் நான் சொல்லிக்குள்ள விஜய் பார்வதி என்று வரைக்குள்ள விஜய் பார்வதி அது தான் சொன்னோம். ஏன்னா அது சர்வைவர்ல போய் நாரடிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ரிவ்யூ நான் போட்டிருக்கேன், எவ்வளவு நாரடிச்சது, அது பண்ண விடயங்கள் எவ்வளவு டெலிகாஸ்ட் ஆகல அப்படின்ற எல்லா அப்டேட்டும் வந்துச்சு. நாரடிச்சுது. ஸோ அப்ப அந்த ஒரு சர்வைவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் ஒரு ஷோ ஒன்று. அப்ப அதுலயே அது நாரடிச்சுது அப்படின்னைக்குள்ள Bigg Bossல எல்லாம் அதை போட வந்தாலும் அது ஒரு ஃபர்ஸ்ட் வீக் போயிடும். ஏன்னா அது அப்படிப்பட்டது. சிம்பிளா நம்ம சொல்லணும்னா, நான் சொல்லணும்னா வீட்டுக்குள்ள ஒரு அசிங்கம் இருந்துச்சுன்னா அந்த நாத்தம் வந்து வீட்டு மக்களை இருக்க விடாது. எப்படியுமே வந்து நம்ம கழுவி டெட்டால் போட்டு கழுவி வாசனைகளை அடிச்சு விட்டுட்டு தான் இருப்போம். இல்லைன்னா இருக்க முடியாது. ஏன் ரோட்லயே ஒரு அசிங்கம் இருந்துச்சுன்னா அந்த அசிங்கம் இருக்க இருக்க அந்த அசிங்கத்தோட நாத்தம் அந்த வீதிகள்ல இருக்கிற வீடுகளுக்கு போகும். அது இன்னும் இருந்துச்சு அப்படின்னா அது பக்கத்து வீதி ரோட்டுக்கும் அந்த நாத்தம் போகும். அப்ப அந்த அசிங்கத்தை எவ்வளவு தூரம் கிளீன் பண்றதோ அதுதான் அந்த ரோட்டுக்கு நல்லது, அந்த ரோட்ல இருக்க வீடுகளுக்கு நல்லது. சரியோ? சரிதானே? சோ அப்ப அப்படித்தான் இந்த விஜய பார்வதி ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போண்டிய நபர் இந்த விஜய பார்வதி. தகுதியே இல்லை. தகுதின்றது அது அங்கே இருக்க தகுதி இல்லை. Bigg Boss ஷோல மக்கள் குடும்பங்கள் பார்க்குற ஷோல இருக்க அதுக்கு தகுதி இல்லை அப்படின்றத நம்ம இல்ல எல்லா நல்ல மக்களுக்கும் தெரியும். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அது எல்லாம் ஒரு 7 நாள் இருக்க தகுதி இல்லாதது 50 நாள் வரைக்கும் அது உள்ளுக்குள்ள இருக்குன்னா எப்படா? சிம்பிள். சரியா? சிம்பிள் என்ன அப்படின்னா இந்த சந்தனத்தோட வார்த்தைய அந்த அசிங்க சந்தனத்தோட வாசத்தை அந்த அசிங்கத்தோட நாத்தம் ஓவர்டேக் பண்ணிட்டு. சரியா? இப்ப விளங்குதா உங்களுக்கு? அப்ப அந்த அசிங்கம் வெளியில பல அசிங்கங்களை நியமிச்சுது. இந்த அசிங்கத்தை ப்ரொமோட் பண்ணி அந்த சந்தனத்தோட வாசம் வெளியில வரக்கூடாது. அப்ப வெளியில இருக்க அசிங்கங்கள் அதைத்தான் ஃபேக்கா பண்ணி கொண்டு இருக்கு.
ஸோ இப்போ இதை வந்து Sabari அவர்கள் சொன்னாங்க, 50 நாள்லாம் இது தாக்கு பிடிக்குமா அப்படின்னுக்குள்ள யாருன்னா அண்ணே பார்வதி அப்படின்னு அதான் மக்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு இதுக்கு இருக்கு, கிளீன் பண்ணி விட வேண்டியதானே அப்படின்னு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது மக்களை, Sabari அவர்களுடைய அந்த பதில், மக்களோட பதில் Sabarinathan சொன்னாரு. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Vikkals Vikram அவர்கள் பா பா வேற லெவலு செஞ்சார் பாருங்க அந்த சாண்ட்ராவை. இந்த மக்களே ஒரு இது ஒன்று வரும் இல்ல, ஒருத்தரோட மூஞ்சியை பார்த்தா அடிக்கணும் போல ஒரு பட டயலாக் இருக்குல்ல. ஆனா ஒருத்தரோட மூஞ்சியை பார்த்தா நமக்கு இந்த விபி ஏறுது, கோவம் வருது அப்படின்னா சத்தியமா சாண்ட்ராவோட மூஞ்சிய அவ்வளவு வன்மம், அவ்வளவு திமிரு, என்ன கிழிச்சிட்ட அப்படின்னு தெரியல. உனக்கு ஒரு ஏதாவது வேணும்னா புருஷனை கூட இந்த நேற்று ஒரு இது ஒன்று பார்த்தேன், ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இது ஒன்று மெமி ஒன்று பார்த்தேன். இந்த கொடி படத்துல த்ரிஷா தனுஷுக்கு பண்ணுவார்ல, தனுஷ் அண்ணாக்கு பண்ணுவாங்கல்ல, அப்படி ஒரு மெமியை பார்த்தா சத்தியமா உண்மை, சத்தியமா உண்மை. எல்லா குப்பை வார்த்தைகளும் பேசுனது இந்த சாண்ட்ரா. தமிழ் மக்களை பத்தி, தமிழ்நாட்டை பத்தி, விக்ரம் அவர்களை பத்தி, விக்ரத்தோட வேர்க்கை பத்தி, விக்ரத்தோட ப்ரொஃபஷனலை பத்தி, விக்ரமோட உருவத்தை பத்தி, விக்ரமோட குடும்பத்தை பத்தி, கனி அவர்களை பத்தி, கனி அவர்களுடைய நிறத்தை பத்தி, கனி அவர்களுடைய தோற்றத்தை பத்தி, கனி அவர்களுடைய பிள்ளைகளை பத்தி, அப்புறம் வேற யாரும் அதை விட்டேனா இன்னும் நிறைய பேசிக்குதே. ஸோ இப்படி எல்லா கெட்ட வார்த்தைகளும், அதாவது இப்ப பிரஜின் வந்து பேசக்கு அந்த அம்மா சொல்லுது இல்ல, பிரஜின்ட்ட பிள்ளைகள் பாக்குதுடா, அவசரப்படாதடா, சொல்லுடா அப்படின்ற மாதிரி நடிச்சது இல்ல. சோ அப்ப அது அது நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு அது எல்லாத்தையும் விட கேவலமா பேசுனது யார் அப்படின்னா இந்த சாண்ட்ரா. ஆனா அது நடிச்சது என்ன ஒரு நடிப்பு புருஷன்கிட்டே அப்படின்னுக்குள்ள, இது தன்னுடைய ஒரு இமேஜுக்காக, தன்னுடைய அந்த ஒரு திமிருக்காக புருஷனா இருந்தாலுமே போட்ட அப்படின்ற ஒரு ஆள் தான் இது. சரியா? அப்ப அப்படிப்பட்ட ஆட்களை நமக்கெல்லாம் எப்படிப்பா பிடிக்கும்? கிட்ட ஒரு ஒரு கண்டாலே கோபம் வரும் இல்ல, அதுதான் சாண்ட்ரா. அவ்வளவு தூரம் வன்மம், ஒரு வன்மம், ஒரு திமிரு, ஒரு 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 அதுக்கெல்லாம் ஒரு உருவம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னா அது சாண்ட்ரா. அப்ப அதை வந்து விக்ரம் அவர்கள் அழகா சொன்னாங்க, நீங்க பிக் பாஸுக்கும் கான்டெஸ்டன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி பண்றீங்கன்னா இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு மாதிரி விக்ரம் சொன்னார் பாருங்க. சபாஷ் விக்ரம். இவன் அப்ப கூட விக்ரம் சொல்லிக்க அதோட மூஞ்சியை பாருங்க, சாண்ட்ராவோட மூஞ்சியை பாருங்க, என்ன திமிரு உனக்கெல்லாம் அப்படின்னு தான் கிடக்கு. ஸோ விஜய் அவர்களும் சாண்ட்ராவை சொன்னது சிறப்பு. சரிங்களா? இன்னைக்கு இந்த விடயம் வெயிட்டிங் ஃபார் the episode. சரி, அடுத்தது இந்த எவிக்ஷன்ல என்ன அப்படின்னா, உண்மைப்படி இந்த விஜே பார்வதிக்கெல்லாம் ஆஃபீஷியல்ல வந்து ஓட்டிங் இல்லை.
அது 2 தடவை தப்பி இருக்கு. அது ஓட்டிங்களை வரைக்குள்ள ஆரம்பத்துல இந்த 50 நாள்லாம் எப்படி தாக்கு பிடிச்சுன்னு கேட்குறாங்கல்ல, ஐயா Bigg Boss நீங்க தான் ஏன் ஏதோ அதுக்கு ஏதோ நாத்தத்தை பரப்புது, சரி கொஞ்ச நாள் நாத்தத்தை பரப்பட்டும் அப்படின்ற மாதிரி விட்டு வச்சிருக்கீங்க. நான் இதை சொல்ல எவனுக்குமே பயப்பட மாட்டேன். அதுக்கு ஒஃபிஷியலி ஓட்டே வரையில. என்ன ஒஃபிஷியலி பெய்ட் போட்ஸோ இல்லை வெளிநாட்டு ஓட்டுகளோ போட முடியாது. இந்தியாவில் இருக்கவங்க தான் போட முடியும். அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் தான் அதிகம். அப்ப நம்ம தமிழ் மக்கள் எப்பயுமே நாத்தத்துக்குள்ள இருக்க விரும்ப மாட்டாங்க, கிளீன் பண்ணிடுவாங்க, வீதியில இருந்தாலே சுத்தம் பண்ணிடுவாங்க. சரியா? அப்ப இதெல்லாம் விட்டு வச்சிருப்பாங்களா? 2 தடவை கிட்ட இதுதான் வெளியில போக வேண்டியது. ஆனா Bigg Boss டீம் தான் காப்பாத்தி வச்சிருக்காங்க. இந்த வாட்டி கூட இது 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 வந்து இதை நெச்ச தூக்கி இருக்கலாம். ஏன்னா டேஞ்சர் சூழல் இருக்க வேண்டிய நபர் தான் இந்த விஜே பார்வதி. ஸோ அன்அஃபிஷியலி மட்டும்தான் இதுக்கு வந்து ரெண்டாவது மூணாவது அப்படின்றது. அங்க கூட ரெண்டாவது மூணாவது தான். சரியா? ஸோ ஓகே. மற்றும்படி இந்த இன்னைக்கு வந்து வெளியில போனது யாருன்னா கெமி. அது கெமி ஓட்டு இல்லாம போகல, அவங்களுக்கு பட வாய்ப்பு என்னவோ கவின் அவர்களுடைய படத்துல இருக்கு, அதுக்காகத்தான் கெமி வந்து எவிக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. மற்றும்படி ஆல்ரெடி வெளியில போக வேண்டியது அப்படின்னா இப்ப சில பேர் நினைப்பாங்கல்ல, யாரு ரம்யா ஜோ வெளியில போக வேண்டிய நபர். ஆக்சுவலா ரம்யா ஜோக்கு ஈக்குவலா தான் ஒபிஷியலி இந்த விஜே பார்வதியின் ஓட்டிங் வந்து இருக்கு. இதுதான் உண்மை. சரிங்களா மகளே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.